ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இலங்கை என்கின்ற ஒரு நாடு பல்லாயிரம் வருட வரலாற்றை கொண்ட ஒரு நாடு என்பது எங்கள் எல்லாருக்கும் தெரிந்த விடயம். இவ்வாறு பல்லாயிரம் வருட வரலாற்றை கொண்ட ஒரு நாட்டில் குறிப்பாக கடந்த 7 வருடங்களாக இந்த இனப்பிரச்சனை, அதாவது சிறுபான்மை பெரும்பான்மை, நீ ஆள்வதா நான் ஆள்வதா என்ற பிரச்சனை வந்து குறிப்பாக ஒரு 7 வருடங்களாகவே தோற்றம் பெற்று காணப்படுகின்றது. இவ்வாறு பல்லாயிரக்கணக்கான வருடங்களை கொண்ட வரலாற்றை கொண்ட ஒரு நாட்டில் கடந்த சில வருடங்களாக இந்த சிறுபான்மை பெரும்பான்மை பிரச்சனை இருக்கின்றன சொன்னால், 50 வருடத்துக்கு முந்தி வாழ்ந்த மக்கள் வந்து மிகவும் சந்தோஷமாகவும் ஒரு பிரச்சனையும் இல்லாமல் வாழ்ந்திருக்கிறார். ஆகவே இந்த சிறுபான்மை என்கின்ற பிரச்சனை வந்து எங்கே தொடங்குகின்றது? அவ்வாறு இந்த சிறுபான்மை என்கின்ற பிரச்சனை எங்கே தொடங்குகின்றது என்று பார்க்கும் பொழுது, தமிழர்களுடைய, இலங்கை தமிழர்களுடைய அரசியல் வரலாறு எந்த புள்ளியில் தொடங்குகின்றதோ அந்த புள்ளியில் இருந்துதான் இந்த சிறுபான்மை பெரும்பான்மை என்கின்ற பிரச்சனையும் தொடங்குகின்றது. ஆகவே இந்த பதிவில் வந்து நாங்கள் என்ன செய்ய போறோம்னு சொன்னா, இந்த எங்களுடைய தமிழ் அரசியல் வரலாறு, அதாவது தமிழ் அரசியல் கட்சியினுடைய வரலாற்று பாதையத்தை நாங்கள் ஒரு சுருக்கமாக பார்க்க போகின்றோம். ஏனென்று சொன்னால், வரலாறு தெரியாத எந்த ஒரு மக்களையும் சிந்திக்க வைக்க முடியாது. அவ்வாறு சிந்திக்க தெரியாத எந்த மனிதர்களையும் வைத்து ஒரு காரியமும் செய்ய முடியாது என்று நான் சொல்லல, ரஷ்ய புரட்சியாளர் லெனின் சொல்கிறார். ஆகவே இந்த பதிவில் நாங்கள் என்னன்னு சொன்னால், எங்களுடைய தமிழ் கட்சியினுடைய அரசியல் புள்ளி எங்கே ஆரம்பிக்கின்றது என்று சொல்லி சுருக்கமாக பார்ப்போம். அவ்வாறு பார்க்கறதுக்கு முதல் இந்த சேனலை யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னு சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அதோட பெல் பட்டனையும் அமர்த்திக் கொள்ளுங்க. அப்பதான் நாம் போடுற வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். நாங்கள் நிகழ்ச்சிக்கு போவோம். நாம் தமிழர்களுடைய அரசியல் பாதையை பார்க்கும் பொழுது, அதாவது அவர்களுடைய அரசியல் எந்த புள்ளியில் தொடங்குகின்றது என்பதை பார்க்கும் பொழுது, அதற்கு முன்பு நாங்கள் எதை பார்க்க வேண்டும் என்று சொன்னால், இந்த இலங்கையிலுடைய குடியேற்ற வரலாற்றை ஒரு சுருக்கமாக பார்க்க வேண்டிய தேவைப்பாடு உள்ளது. ஏனென்று சொன்னால், இலங்கையில் வந்து மூன்று விதமான சமூக மக்கள் வாழ்கிறார்கள். முதலாவது தமிழ் மக்கள், இரண்டாவது சிங்கள மக்கள், மூன்றாவது மலையக தமிழ் மக்கள். இந்த மூன்று சமூகங்களினுடைய குடியேற்றங்களானது சிறு கற்காலம் தொடங்கி பெருகற்காலம் ஊடாக பிரித்தானியருடைய வருகை மட்டும் பல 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 கட்டங்களாக நடந்ததாக கூறப்படுகின்றது. இதுக்கும் கிறிஸ்துவுக்கு முன் பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்பே தென்னிந்தியாவிலிருந்தும் கேரளா போன்ற இடங்களிலிருந்து இலங்கையின் வடக்கு கிழக்கு பகுதிகளுக்கு பல குடியேற்றங்கள் நடந்ததாகவும், அவ்வாறு வடக்கு கிழக்குக்கு குடியேறியவர்கள் இங்கே வாழ்ந்த பூர்வ குடிகளான நாகர் இயற்கர் போன்றவர்களுடன் தங்களுடைய வாழ்க்கைகளை இணைத்துக் கொண்டு அவர்கள் தமிழர்களாக பல காலங்களுக்கு முன்பே இந்த வடக்கு கிழக்கு பகுதியில் வாழ்ந்து வந்ததாகவும் ஒரு வரலாறு கூறுகின்றது. அந்த வரலாற்றை யார் கூறுகின்றார் என்று சொன்னால், இலங்கையின் தொல்லியல் நோக்கில் தமிழர்களின் வரலாறு என்னும் புத்தகத்தை எழுதிய கலாநிதி புஷ்பரத்தினம் என்பவர் இதை கூறுகின்றார். இதை சிங்கள வரலாற்று ஆசிரியர் KMD Silva என்பவரும் அதை அங்கீகரிக்கின்றார். இவ்வாறு பலதரப்பட்ட காலப்பகுதிகளில் தமிழர்களுடைய குடியேற்றங்கள் இந்தியாவின் தென்னிலங்கையிலும் கேரளா போன்ற பகுதிகளிலிருந்து வடக்கு கிழக்கு இலங்கையினுடைய வடக்கு கிழக்கில் செறிவாக இடம்பெற்று வந்த காலப்பகுதியில் அதே நேரத்தில் கிறிஸ்துவுக்கு பின் 500ஆம் ஆண்டுகளுக்கு பிற்பட்ட காலப்பகுதியில் இந்தியாவின் சிங்கப்புர என்னும் பகுதியிலிருந்து விஜயன் என்கின்ற ஒரு இளவரசன் தன்னுடைய 700 தோழர்களுடன் இலங்கையை வந்து அடைகின்றார். அவ்வாறு வந்து அடைந்த இனம் பிற்பட்ட காலப்பகுதியில் சிங்கள இனமாக மாறியதாகவும் சிங்களவர்களுடைய வரலாற்றை கூறும் மகாவன்ச என்னும் நூலிலிருந்து தெரிய வருகின்றது. அந்நூலில் தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது, அந்த விஜயன் என்கின்ற மனிதன் தன்னுடைய தோழர்களுடன் வந்து இலங்கையை அடைந்த பொழுது இங்கே பூர்வகுடிகளாக வாழ்ந்த தமிழ் குடிகளை, அதாவது நாகர் இயக்கர் போன்ற இனத்தில் இருந்த ஒரு பெண்மணி அவர்களுக்கு அடைக்கலம் கொடுத்ததாகவும் பின்பு அவர் அவரை திருமணம் கொண்டு செய்து கொண்டதாகவும் வரலாறுகள் குறிப்பிடுகிறது. இவ்வாறு பலபல காலப்பகுதிகளில் வந்து இலங்கையில் குடியேறியவர்கள் தங்களை தாங்களே ஆட்சி செய்து, அதாவது மன்னர் ஆட்சி முறையில் தங்களை தாங்களே ஆட்சி செய்து சந்தோஷமாக எந்த சிறுபான்மை பெரும்பான்மை எந்த பிரச்சனையும் இல்லாமல் எவ்வாறு வாழ்ந்தார்கள் என்று சொன்னால், அவர்கள் தாங்கள் எந்த நாட்டில் எந்த இடத்தில் வந்து குடியேறினார்களோ அந்த இடத்தில் தங்களுடைய மன்னர்களின் கீழ் மிகவும் ஆனந்தமாகவும் மகிழ்ச்சியாகவும் தங்களுடைய வாழ்க்கையை கொண்டு நடத்துகிறார்கள். ஏனென்று சொன்னால் அவ்வாறான காலகட்டங்களில் ராட்சியங்கள், ராசதானிகள் போன்ற அமைப்புகளில் ஆட்சிகள் நடந்தது. ஒரு ராட்சியத்திற்கும் மற்ற ராட்சியத்துக்கும் இடையில் மக்களுக்கிடையில் பெரிதாக ஒரு தொடர்பும் இருக்காது. மன்னர்கள் சில தேவைகள் கருதி பக்கத்து ராட்சியங்கள் இல்லாட்டிக்கு பக்கத்து ராசதானியில் உள்ள மன்னர்களுடன் தொடர்புகளை வைத்திருப்பார்கள். ஆகவே தங்களை தாங்களே சுயமாக அவர்கள் ஆண்டு எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் அவர்கள் வாழ்ந்து கொண்டு வந்தார்கள். தேவை கருதி ஒரு மன்னர் மற்ற மன்னர் மீது படையெடுத்து இடங்களை கைப்பற்றும் நோக்கில் படையெடுத்தால் ஒழிய மற்றும்படி அவர்கள் தாங்கள் தங்களை ஆட்சி செய்து தங்களுடைய சுய நிர்ணய உரிமையுடன் அவர்கள் தாங்கள் வந்து குடியேறிய இடங்களில் நிம்மதியாக வாழ்ந்து வந்து கொண்டிருக்கிறார்கள். இவ்வாறு அவர்கள் வாழ்ந்து வந்து கொண்டிருக்கும் பொழுது எங்களுடைய ஐரோப்பியர்களுடைய படையெடுப்பு இலங்கையில் நடைபெறுகின்றது. போர்த்துகேயர், ஒல்லாந்தர், அப்புறம் பிரித்தானியர், இப்படி மூன்று வகையான ஐரோப்பியர்களுடைய படையெடுப்புகள் நிகழ்ந்த பொழுதும் போர்த்துகேயரினதும் ஒல்லாந்தர்களுடைய படையெடுப்பின் பொழுதும் இலங்கையில் மக்கள் எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் வாழ்ந்தார்கள். அவர்களுக்கு வரி செலுத்த வேண்டியிருந்தது. அவ்வாறு செலுத்தினாலும் அவர்கள் தங்களை தாங்களே ஆண்டு கொண்டு எந்த விதமான ஒரு பிரச்சனையும் இல்லாமல் சிங்கள மக்களும் தமிழ் மக்களும் தங்களுடைய வாழ்க்கையை தாங்கள் நடத்தி கொண்டு வந்தார்கள். இப்படி இருக்கும் பொழுது பிரித்தானியா வந்து இலங்கையில் படையெடுத்து வந்த பொழுது அவர்களுடைய ஆட்சி காலத்தில் என்ன நடக்குதுன்னு சொன்னால், இலங்கையினுடைய அதிகாரம் அனைத்தும் கொழும்பை மையமாக கொண்டு குவிக்கப்படுகின்றது. அவ்வாறு குவிக்கப்பட்டு அவர்களுடைய கையில் ஆட்சி இருந்த பொழுது அதுவரைக்கும் மக்களிடத்தில் எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இவ்வாறு வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது பிரித்தானியர்கள் வந்து பெருந்தோட்ட பயிற்சிகைக்காக தென்னிந்தியாவிலிருந்து லட்சக்கணக்கான மக்களை வந்து மலையகத்தில் குடியேற்றுகிறார்கள். ஏனென்று சொன்னால் பெருந்தோட்ட பயிற்சிக்கு வேலையாட்களாக அவர்கள் கொண்டு வந்து தென்னிந்தியாவிலிருந்து மக்களை குடியேற்றும் பொழுது அந்த மக்கள் மலையக தமிழ் மக்களாக அடையாளம் படுத்தப்படுகிறார்கள். அவர்கள் அங்கிருந்து பெருந்தோட்ட வேலைக்கு வந்து இங்கே குடியமர்த்தப்பட்டு அந்த வேலைகளில் பிரித்தானியர்களுடன் சேர்ந்து ஈடுபட்டபடியால் அவர்கள் ஒரு சமூகமாக மலையகத்தில் அடையாளப்படுத்தப்படுகிறார்கள். இவ்வாறு இந்த மூன்று சமூகமும் தோற்றம் பெற்று பிரித்தானியர்களுடைய, அதாவது ஐரோப்பியர்களுடைய கரங்களில் ஆட்சி அதிகாரம் இருந்த பொழுது அவர்களுக்கு கீழ்ப்பட்டு சிங்களவர்களும் தமிழர்களிடம் நான் பெருசு நீ பெருசு, சிறுபான்மை பெரும்பான்மை எந்த விதமான பிரச்சனைகள் இல்லாமல் தங்களுடைய பகுதிகளில் தாங்கள் வாழ்க்கையை நடத்தி வருகின்றார்கள். அந்த காலகட்டத்தில் பிரித்தானியாவானது உலகில் பல நாடுகளை தன்னுடைய காலனித்துவ நாடாக மாற்றி வந்தது. அவ்வாறு மாற்றப்பட்ட நாடுகளில் இலங்கையும் ஒரு நாடு. பிரித்தானியாவின் காலனித்துவ நாடாக இலங்கை இருக்கும் பொழுது பிரித்தானியாவின் அடிமை அவர்களின் கீழ் இருந்தாலும் அவர்கள் இங்கே மூன்று இனங்களும் மூன்று சமுதாயங்களும் சந்தோஷமாக வாழ்ந்தன. தங்களுக்கிடையில் எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல், பெருசு சிறிது என்ற பிரச்சனை இல்லாமல் சந்தோஷமாக வாழ்ந்து வந்துள்ளார்கள். எப்பொழுது இந்த பிரச்சனை ஆரம்பிக்கின்றன சொன்னால், கோல்புரூக் என்கின்ற ஒரு அரசியல் சீர்திருத்தம் இங்கே அறிமுகப்படுத்தப்படும் பொழுது அங்கே பிரச்சனையும் தன்பாட்டில் வெளிப்படுகின்றது. இந்த கோல்புரூக் சீர்திருத்தம் எப்பொழுது அறிமுகப்படுத்தப்பட்டது? இந்த கோல்புரூக் சீர்திருத்தம் என்றால் என்ன? அதில் என்னென்ன பிரச்சனைகள் இருந்தன? இதனால் இலங்கையில் வாழ்ந்த மக்களுக்கிடையில் சிறுபான்மை பெரும்பான்மை பிரச்சனை எவ்வாறு தோற்றுவிக்கப்பட்டது என்பது பற்றி நாங்கள் அடுத்த பதிவில் பார்க்கலாம். இந்த அரசியல் பயணம், அதாவது தமிழர்களுடைய, இலங்கை தமிழர்களுடைய அரசியல் பயணம் என்கின்ற பயணத்தை நாங்கள் பார்க்கும் பொழுது இது ஒரு 2-3 பகுதிகளாக இங்கே நான் வீடியோவை அப்லோட் பண்ணுகிறேன். ஆகவே அடுத்த பகுதியில் கோல்புரூக் சீர்திருத்தம் எவ்வாறு இந்த பிரச்சனைக்கு வித்திட்டது என்பதை பற்றி நாங்கள் பார்ப்போம். நன்றி.